இந்த கோவிலில் 9 வாரம் நீங்கள் தேங்காய் வச்சு கட்டினீங்க அப்படின்னா மனசு நினச்சது கண்டிப்பாக நிறைவேறும். உலகத்திலேயே 252 அடியில் சிலை இருக்குன்னா அது இந்த கோவிலில் மட்டும்தாங்க. உலகத்திலே ஹைட்டான சிலைனா இந்த கோவில் மட்டும்தான். இவ்வளவு தேங்காய் கட்டினது எல்லாமே அவங்கவுங்க வேண்டுதலுக்காக தான் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கா? இந்த கோவிலில் வந்து 1 ரூபா கேனை விட்டுங்க, கடன் பிரச்சனை இருக்காது.
எத்தனை வாரமா அப்புறம் கோயிலுக்கு வர்றீங்க? எப்படி இந்த கோயிலுக்கு வரதுனால எல்லாம் உங்களுக்கு ஓகேவா இருக்கா? இந்த 9 வாரம் தேங்காய் கட்ட சொல்லியிருக்காங்க, அதெல்லாமே பண்ணுறீங்களா? இப்போ ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு நல்லா இருக்கா?
இந்த கோவிலுக்கு வர்றது ஒஸ்கோட்டையிலேருந்து கம்பளிபுரத்துக்கு எனி டைம் ஃப்ரீ பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வருஷந்தோறும் 365 நாளும் அன்னதானம் போட்டுட்ருக்காங்க.
சண்டக்கல்லல் கிராமம். நான் ரெண்டு வருஷம் முன்ன ஜென்சன் ஹாஸ்பிட்டல் பெங்களூர்ல அட்மிட் ஆனேன். அப்போ வந்து மணிப்பால் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனேன். சிஎம்சி வேலூர் ஹாஸ்பிட்டல் போனேன், கண்ட்ரோல் ஆகல. அவர் ஜென்சன் ஹாஸ்பிட்டலில் ஜனவரி திங்கள் 24 ஜனவரி திங்களில் ஆப்ரேஷன் இங்கே ஜென்சனுக்கு வந்தேன். அங்கே கண்ட்ரோல் ஆகுது. இங்கே வந்து பிறகு எங்கள் பொண்ணு வந்து 9 வாரம் ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து ஒரு வாரத்துக்கு 35 ரவுண்டு சுற்றின்னு வந்து இந்த குங்கம் காளியம்மா குங்கம் பூஜை பண்ணிட்டு குங்கத்தை வந்து எனக்கு ஆப்ரேஷன் பண்ணது எனக்கு கண்ட்ரோல் ஆச்சு. அதுதான் இங்கே வந்து ஒரு சாதனை எனக்கு. இப்போ வந்து 4 ஆப்ரேஷன் பண்ணி கண்ட்ரோல் ஆகல. இங்கே வந்து 4 வருஷம் வாரத்துக்கு ஒரு டைம் வந்து 9 11 வாரம் வந்து இப்போ சுற்றி இந்த குங்குமம் மஞ்சள் குங்குமம் வச்சுப்படி என் காயெல்லாம் நல்லாச்சு. இப்போ முதல்ல வந்து நான் ரொம்ப வீக்னஸ் ஆகிட்டு நடக்க முடியாது இருந்துச்சு. இப்போ ஒரு வருஷம் பிறகு பாறை நடந்து போயிட்டு இப்போ லாஸ்ட் ஒரு வருஷம் வரைக்கும் நல்லபடி பண்ணுறேன். இப்போ பூஜை பண்ணுறதுக்கு வந்துக்கிறேன்.
சரிங்க, thanks. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தாங்க அப்படின்னா அதுக்கும் இங்கே மருந்து தந்துட்டுருக்காங்க.
அண்டா நடு நடுங்க அந்த ஓடு மாலை கட்டி வாராளா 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 எங்க ஓங்காரி வாராளா சிங்காரி.
இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் மூலமாக உங்கள் மேலே இருக்க கந்திஷ்டியெல்லாம் எடுத்து விட்டுறாங்க.
விளையாடோ மாகாளி வரப்போராளா 10 தலைக்காரி பேயோட்ட பறந்து வாராளா.
வேப்ப இலக்காரி வந்து குறி சொல்ல வேணும் அம்மா, அம்மா அம்மா. வேப்ப இலக்காரி வந்து குறி சொல்ல வேணும் அம்மா. உங்க மத்துக்காரி நல்ல குறி ஒண்ணு சொன்னாலம்மா.
உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டு போகக்கூடாதா? இந்த கோவில் வந்து பூட்டை மட்டும் போட்டு போங்க, கண்டிப்பாக உங்களை விட்டு போகவே மாட்டாங்க.
ஓங்காரி அம்மா சிங்காரி சித்தார வேணும் அம்மா. வாராளா வாராளா எங்க மகாளி வாராளா, அண்டா நடு நடுங்க அந்த ஓடு மாலை கட்டி வாராளா. வாராளா வாராளா எங்க ஓங்காரி வாராளா, சிங்காரி ஓசை.